3 பேருமே தலையில் அடித்து தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. சம்பவம் நடந்த இடத்துல சிசிடிவி கிடையாது. போட்டிருக்க சட்டையோ பனியனையோ இடுப்பில் இறுக்கி கட்டிடுறாங்க. அந்த எந்த சம்பவத்திலையும் கயிறு விடுறது கிடையாது. நைட்டில் வந்து அந்த லாரியை கொண்டு மெயின் ரோட்டில் நிறுத்திட்டு உள்ளே நடந்தே போவாங்க அந்த 5-6 பேர்.
ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது ஓய்வு பெற்ற உயர்திரு காவல்துறை அதிகாரி திரு ராஜாராம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு.
ஒரு மாதத்துக்கு முன்பு, ஒரு மாதம் கூட இல்லை, போன மாசத்துல வந்து ஒரு திருப்பூரையே, திருப்பூர்னு இல்லை தமிழகத்தே அது வந்து ஒரு பிரமிக்க ஒரு விஷயம், ஒரு அலற விட்ட ஒரு விஷயம். தொடர் கொலைகள், 3 கொலைகள் வந்து திருப்பூர்ல பல்லடம், திருப்பூரில் இருக்கிற ஒரு பல்லடத்துல 3 பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு முடிக்க அதுல ஒரு தடயங்கள் கூட கிடைக்கல. இந்த கேஸோட என்ன சார் நிலவரம்?
இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி இரவு தான் அந்த சம்பவம் நடக்குது. இந்த பல்லடம் அருகில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு தென்னந்தோப்பு தோட்டம். அந்த தோட்டத்தில் ஒரு 15 ஏக்கர் தென்னை மரம் மட்டும் இருக்குது. அதுக்கு சென்டராக வந்து வீடு. அந்த வீட்டில் வந்து தெய்வ சிகாமணி அப்படின்னு ஒரு 75 வயசு, அவரோட மனைவி அலமேலம்மாள், 2 பேரும் அங்கே வசிக்கிறாங்க. அந்த தோட்டத்தில் தான் அவங்க குடியிருக்கிறாங்க. குடியிருக்கிறதும் அங்கே தான். அங்கே வந்து தோட்டமும் அதுதான், தோட்ட வீடுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த பையன் வந்து செந்தில்குமார், அவருக்கு 45 வயசாகுது. அவர் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அவர் கோயம்புத்தூரில் செட்டில் ஆகிட்டார். அவருக்கு 12 வயசுலேயும் 6 வயசுலேயும் 2 குழந்தைங்க இருக்காங்க. அவர் ஒய்ஃபு 2 குழந்தைங்களோட கோயம்புத்தூரில் இருக்கார். இந்த பெரியவங்க 2 பேருக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பெண்ணுக்கும் திருமணம் ஆகி கணவரோட வசிக்கிறாங்க. இப்போ இவங்க பெரியவங்க மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்காங்க. ஆனால் 28ஆம் தேதி, கடந்த 28, அதாவது நவம்பர் 28 அன்னைக்கு வந்து செந்தில்குமார் இந்த தோட்ட வீட்டுக்கு வர்றார். என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஊரில் ஒரு இவங்க சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன். அதுக்காக அவர் முதல் நாள் நைட்டே வந்து அவங்க அப்பா கூட தங்கிடுறாரு, அப்பா அம்மா கூட. அப்போது வந்து பெரியவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஊரில் இருக்கக்கூடிய சவர தொழிலாளிகிட்ட நாளைக்கு காலையில் நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியிருக்கு, காலைல ஒரு 6 மணிக்கு சீக்கிரமாக வந்துடு, நான் சவரம் பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லி அவரும் அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு வர்றாரு. வந்து பார்த்தா இந்த வீட்டு வாசலில் இந்த பெரியவர் வந்து விழுந்து கிடக்கிறார். தலையில் அடிபட்டு ஒரே ரத்தம், உயிருக்கு போராடிட்டு இருக்கார். உடனே இவருக்கு அலறி அடித்து ஓடி போய் வீட்டுக்குள்ளே பார்க்குறாரு. வீட்டுக்குள்ளே பார்த்தா அந்த பையன், அவரோட சன்னு, அவரும் தலையில் அடிபட்டு இறந்து கிடக்கிறாரு. இவரோட மனைவி அலமேலம்மாள், அவங்களும் இறந்து கிடக்கிறாங்க. உடனே அவர் கத்திட்டு போய் ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிட்டு வர்றாரு. எல்லாரும் வராங்க. வந்து இவரை அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியிலே இவர் இறந்துறாரு பெரியவர்.
ஆக 3 பேர் இறந்து போயிடுறாங்க. காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. செந்தில்குமாரோட மனைவிக்கு தகவல் சொல்கிறாங்க. அவங்களும் வந்துடுறாங்க. வந்து அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் இது பண்ணிடுறாங்க. காவல்துறை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா 2 பேர் இறந்து கிடக்குறாங்க. எல்லாம் தலையில் தான் அடித்து இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டு, மோப்ப நாய் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்க என்னென்ன பண்ணுமோ கைரேகை நிபுணர்கள் இவங்களெல்லாம் வர வச்சு பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கையில் இவங்க 2 பேரையும் அந்த இறந்து போன 2 பேரோட பாடியையும் போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே விசாரித்து பார்க்கையில் அவங்க வந்து ஒரு 8 பவுன் நகை அந்த அம்மா போட்டிருந்துருக்காங்க. அந்த நகை மிஸ்ஸிங். ரெண்டாவது அந்த ரூமுக்குள்ளே போய் பார்க்கையில் அங்கே உள்ள புக்கு எல்லாமே செதறி கிடக்குது. இப்போ எதையோ தேடி இருக்காங்க அந்த கொலையாளிகள். பணம் அது மாதிரி தேடினாங்களா, ஏதாவது டாக்குமெண்ட்ஸை தேடினாங்களா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து 3 பேருமே தலையில் அடித்து தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் இறந்து கிடந்தார் இல்லையா, இவர் அடிபட்டு கிடந்தார் பெரியவர், அதுக்கு பக்கத்தில் செல்ஃபோன், செந்தில்குமாரோட செல்ஃபோனோட சிம் கார்டை உடைச்சி போட்டிருக்காங்க. செல்ஃபோனை அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க இந்த கொலையாளிகள். அப்போ அந்த செல்ஃபோனில் ஐஎம்இ நம்பர் வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையிலையும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது காவல்துறை விசாரணையில் 14 தனிப்படைகள் அமைச்சாங்க. ஒவ்வொரு ஆங்கிளில் பார்த்தாங்க. ஒன்று வந்து என்னென்னா, இவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு, அங்கே பெண்ணுக்கும் இவங்களுக்கும் எதுவும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கா, பையனுக்கும் இவங்களுக்கும் எதுவும் கொடுக்கல் வாங்கல் இருக்கா, பையனுக்கும் பொண்ணுக்கும் எதுவும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்து பார்த்தாங்க. அந்த குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் பாலமுருகன் ஒருத்தர் வந்து அந்த தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கார். அவர் ஒரு ஒய்ஃபும் அங்கேயே தங்கி இருந்திருக்காங்க. அவர் வந்து அவரோட நடவடிக்கைகளை வந்து பிடிக்காமல் இந்த அலமேல் அம்மாள், இந்த பெரியம்மா, அவங்க வந்து அவங்ககிட்ட சத்தம் போடுவாங்க போலுக்கு, அவங்களுக்குள்ள வைத்தகராறாக இருக்குது. அதனால் வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. அவர் வேலையை விட்டு நின்று ஒரு மாதம் ஆச்சு. அதனால் அவர் மேலே சந்தேகப்பட்டு அவரை பிடிச்சிட்டு வராங்க. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கார் அவர். அவரையும் கொண்டு வந்து விசாரிக்கிறாங்க. ஒரு ஒய்ஃபையும் கொண்டு வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்து பார்க்கையில் அதுலேயும் எதுவும் இருக்க மாதிரி தெரியல. ஆனால் அதில் எந்த ஒரு தகவலும் சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. இவர் தெய்வசிகாமணி வந்து ஊரில் இருக்காங்க சொந்தக்காரங்க, அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்ககிட்ட சொன்னார், அவன் வந்து தகராறு பண்ணிட்டு போயிட்டான், திருப்பி இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி, அவன் நினச்சா பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக ஒரு பேச்சு அடிபடுது. அதையும் காவல்துறை விசாரிக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த சம்பவம் நடந்த இடத்துல சிசிடிவி கிடையாது. அந்த வீட்டில் அருகில் எங்கேயுமே சிசிடிவி கிடையாது.
அப்ப எல்லாமே பார்த்துருக்காங்க, நோட்டம் விட்டுருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல கைரேகைகள் எதுவும் விட்டு போகிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் காவல்துறையினர் திருப்பியுமே அது சொந்தமாக இன்னொரு டீம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கையில் இந்த செந்தில்குமார் வந்து தென்னந்தோப்பு வாடகைக்கு விட்டதில் ஒத்திகை, அதாவது என்ன சொல்லுவாங்க, குத்தகைக்கு விட்டது.
குத்தகைக்கு
குத்தகைக்கு விட்டது, அதில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அதன் பேரில் யார் குத்தகைக்கு எடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்தா தூத்துக்குடியை சேர்ந்த ஒருத்தர் தான் குத்தகைக்கு எடுத்திருக்காரு. அப்புறம் அவரையும் பிடிச்சி தேடி பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து அவரோட ஃபோனு கீனு அவரோட போக்குவரத்து எல்லாத்தையும் விசாரிச்சிட்டாங்க. விசாரிச்சு அவருக்கும் இதில் சம்மந்தம் இருக்க மாதிரி தெரியலை. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து இதை மாதிரி சம்பவங்கள் வேறு ஏதாவது சமீபத்தில் அந்த பகுதியில் நடந்திருக்கா அப்படின்னு விசாரித்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கல 2021லேருந்து 24 வரைக்கும் 13 பேர் முதியவர்கள் இந்த மாதிரி கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த எல்லா சம்பவங்களையும் இதே மாதிரி முதியவர்கள், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இல்லை ஒரு முதியவர் மட்டும் இல்லை பெண் மட்டும் தனியாக இருக்கிறவங்கள கரெக்டாக டார்கெட் பண்ணி தலையில் அடித்து கொன்று, வயசானவங்கள தான் டார்கெட் பண்ணுறாங்க.
வயசானவங்க
தனியாக இருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. கொலை பண்ணி அவங்க வச்சுருக்க நகை, அணிஞ்சிருக்க நகை, அங்கே இருக்கக்கூடிய கேஷ் எல்லாம் திருடி போயிருக்காங்க. இந்த வழக்குகளில் இப்போ சமீபத்தில் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி துப்பு துலங்கி 21லேருந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்காத 12 பேரை அந்த வழக்குகளில் கைது பண்ணியிருக்காங்க. 13 பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த வழக்குகளில் 12 பேரை குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்காங்க. அந்த குற்றவாளிகள் வந்து எப்படி பிடிபட்டாங்கன்னா, அவங்களோட எம்ஓ என்னன்னா, மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷன் அப்படின்னா, பகலில் அம்மி கல் விற்கிறவங்க மாதிரி ஒரு டீம் அப்படியே வந்து நோட்டம் பார்க்கறது, அம்மி கொத்துறவங்க மாதிரி ஒரு டீம் அப்படியே வந்து நோட்டம் பார்க்கறது, பாம்பு பிடிக்கிற மாதிரி தோட்டத்துக்குள்ளே நோட்டம் பார்க்கறது, எலி பிடிக்கிற மாதிரி வந்து நோட்டம் பார்க்கறது. இதுதான் எங்களோட எம்ஓ. இந்த சமயத்தில் சிசிடிவி எங்கே இருக்குது? சிசிடிவி இல்லாத வீடுகளில் தான் கொலை பண்ணியிருக்காங்க. சிசிடிவி ஊருக்குள்ளே இருந்ததுன்னா அந்த ஊர் பக்கமாகவே இங்கே வரதில்லை. அந்த சிசிடிவி இருக்க பகுதியை அவாய்ட் பண்ணிட்டு சிசிடிவி எந்த பக்கம் இல்லையோ அந்த பக்கமாக இருந்து நடந்து கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்காங்க. ஒரு கேஸில் ஒரு ஆற்றை கிராஸ் பண்ணி ஆற்றுக்குள்ளே இறங்கி நடந்து வந்திருக்காங்க. வந்து கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சுட்டு திரும்பி போயிருக்காங்க. ரெண்டாவது, அந்த எந்த சம்பவத்திலையும் கைரேகை விடுறது கிடையாதுங்க.
ப்ரீ பிளான்டா பண்ணிடுறது.
ஆமாம், பக்கம் வந்து பார்த்துட்டு பிளான் பண்ணி 7-8 பேர் வர வேண்டியது, வந்து வீட்டை உடைக்க வேண்டியது, அடித்து கொலை பண்ணிட்டு போயிட வேண்டியது. உடைக்கிறப்போ கூட அவங்க வந்து அங்கே இருக்கிற ஆயுதங்கள் தான், எந்த ஆயுதங்களையும் எடுத்துகிட்டு வரதில்லை. அங்கே இருக்கிற பொருளை எடுத்து உடைக்கிறது, அங்கே இருக்கிற பொருளை எடுத்து அடிக்கிறது, இதெல்லாம் அவங்க வந்து பார்த்து வச்சுக்கிறாங்க. ஒரு கட்டை எடுத்து கூட அடித்து மண்டையில் தான் அடிக்கிறாங்க. கைரேகை விடுறது கிடையாது, கைரேகை போடாத அளவுக்கு பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி போட்டிருக்க சட்டையோ பனியனையோ இடுப்பில் இறுக்கி கட்டிடுறாங்க. கட்டியிருக்க வேஷ்டியோ லுங்கியோ டைட்டாக இடுப்பில் கட்டிடுறாங்க.
ஏன் சார் தப்பிச்சு?
தப்பிச்சு ஓடுறப்ப பிடிக்காம தட்டி திரவாரமாக இருக்கிறதுக்கு ஒருத்தர் பிடிக்கணும்னா என் சட்டையை தானே பிடிக்க முடியும்.
ஆமாம்,
அந்த மாதிரி அவங்க துணியை வந்து ரொம்ப டைட்டாக இறுக்கி கட்டிக்கிறது, உடம்பு முழுக்க முழுக்க சுருட்டி கட்டிக்கிறது. அந்த மாதிரி எம்எல்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்க செல்ஃபோனையும் யூஸ் பண்ண மாட்டாங்க, சிசிடிவியில் மாட்ட மாட்டாங்க, சிசிடிவி இருக்க இடத்துல இந்த அஃபென்ஸ் பண்ண மாட்டாங்க, கைரேகையை விட மாட்டாங்க.
ஆனால் 1-2 இடங்களில் செல்ஃபோனை யூஸ் பண்ணியிருக்காங்க.
சார், இப்போ தொடர்ச்சியா இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து கொள்ளையர்களோட திருப்பி இந்த 90 காலகட்டங்கள்ல நடந்த கொள்ளை மாதிரி திருப்பி வந்து தமிழகம் வந்து வருதா சார்?
ஆமாம், இப்போ அந்த மேற்கு மாவட்டங்களில் இது தொடர்ந்து இப்போ சொல்கிறேன், 13 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த வழக்குகள் வந்து இப்போ தான் 4 மாதத்துக்கு முன்னாடி தான் மொத்தமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் என்னென்னா இறந்து போனது 13 பேர், 13 உயிர்கள் பறி போயிருக்கு. ஆனால் அதில் திருடப்பட்ட நகைகள் எவ்வளோ தெரியுமா? வெறும் 48 சவரன் தான். 48 சவரன் நகைக்காக 13 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு கொடூர எண்ணம் படைச்சவங்க இந்த கொலைகாரங்க.
சார், இது எந்த மாதிரி கொள்ளையர்களா சார் இருக்கலாம்? வே ஆஃப்
இப்போ அதனால இந்த வழக்கில் இந்த கேங்கை சேர்ந்தவங்க அங்கே அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்காங்க. 12 பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. ஆனால் இந்த கேங்கை சேர்ந்தவங்க மற்றவங்க யாராவது வெளியே இருக்கலாம், அவங்க பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிறத இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது ஒன்று. இந்த பவாரியா கேங் கேள்விப்பட்டீங்களா? தீரன் அதிகாரம்னு சினிமா வந்து இல்லையா? இவங்க ராஜஸ்தானை சேர்ந்தவங்க.
ஆமாம் சார்.
அவங்க அங்கே இருக்கிற மலைகளில் அந்த வீடுகளில் பதிக்கிறதுக்கு மார்பிள்ஸ், அந்த ஸ்டோன் அங்கே தான் கிடைக்கிது. அதை வந்து சைஸ் பண்ணி கட் பண்ணி லாரியில் ஏற்றி அனுப்புவாங்க. அந்த லாரியில் எடுத்துகிட்டு வராங்க இல்லையா, அந்த லாரி ஓனர் அண்ட் டிரைவர் அங்கே சொந்தக்காரங்க. இந்த கேங்கு தான் அந்த பவாரியா கேங்கு. அவங்க மலை பகுதியில் தான் வசிப்பாங்க. அவங்க இதை எடுத்துகிட்டு வரையில் அவங்க கண்டெய்னரில் அதை அடிக்க எடுத்துகிட்டு வருவாங்க. கண்டெய்னரில் இவங்களுக்கும் தனியாக ஒரு சின்ன ரூம் ஒன்று மறைவாக வச்சுருப்பாங்க. அது வெளியே இருந்து பார்த்தா தெரியாது. அதில் ஆயுதங்கள்லாம் வச்சுருப்பாங்க. வச்சுருந்து இங்கே வந்து அதை கொண்டு இறக்க வேண்டிய இடத்துல இறக்கிட்டு அடுத்த லோடு கிடைக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். அந்த ஒரு வாரத்துக்குள்ளே அவுட்டரில் உள்ள ஏரியாவை அப்படியே லாரி வச்சு அப்படியே சுற்றிட்டே வருவாங்க. பெரிய பங்களா எங்கே தனியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்குவாங்க. நைட்டில் வந்து அந்த லாரியை கொண்டு மெயின் ரோட்டில் நிறுத்திட்டு உள்ளே நடந்தே போவாங்க. அந்த 5-6 பேர் போய் வீட்டை உடைப்பாங்க. எடுத்துகிட்டு வந்த ஆயுதங்கள்லாம் வண்டியில் இருக்கலாம், அதை எடுத்துகிட்டு போய் உடைப்பாங்க. உடைச்சி உள்ளே போகையில் அவங்க எதிர்த்தாங்கன்னா அவங்க அடித்து கொண்டுடுவாங்க. அப்படி தான் சுதர்சனமாக ஒரு எம்எல்ஏ, ஏடிஎம்கே இதில் மினிஸ்டராக இருந்து அப்புறம் அவர் எம்எல்ஏ இருந்தார்.
ம்.
அவரை கொலை பண்ணிவிட்டு அவர் வீட்டில் இருக்க நகைகள்லாம் திருடிட்டு அவங்க வீட்டில் அந்த ஃபோனையும் திருடிட்டு போனாங்க. அதில் தான் அவங்க மாட்டினாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி சம்பவங்கள் சென்னை நகரத்தை சுற்றி நடக்குது. தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல நடக்குது.
நகை கடை கொள்ளை சமீபத்தில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கூட நகை கடை கொள்ளை ஓட்டை போட்டு திருடிட்டு போயிட்டாங்க.
ஆந்திரா, ஆமாம்,
அதுக்கப்புறம் போய் ராஜஸ்தான் போய் நம்ம போலீஸ்லாம் போய் கேப்சர்.
பிடிக்க போல சுட்டு இறந்து போனார்ல, ஒரு இன்ஸ்பெக்டர் கூட இறந்து போனார் இல்லையா?
ஆமாம் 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 சார். இந்த மாதிரி சம்பவங்களும்
ஆமாம், அது வேற. இது பவாரியா கேங். இந்த கேங்கை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கேங்கு வந்து என்ன பண்ணிடுவாங்க, அடிச்சு எடுத்துட்டு இங்கேருந்து போயிடுவாங்க. போயிட்டு அங்கே திருப்பி லோடு எடுத்துகிட்டு போகிற மாதிரி போவாங்க. அங்கே போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் அந்த பொருள்களெல்லாம் அவங்க ஊரில் இது பண்ணிடுவாங்க. அவங்க யாரையும் அந்த ஊரை விட்டு மலையை விட்டு இறங்கவே மாட்டாங்க. வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் கீழே சந்தை, வார சந்தை நடக்கும். அப்போ தான் வந்து தேவையான பொருளை வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்கள எப்படி மாட்டாங்கன்னா, அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போனாங்கல்ல, அந்த ஃபோனை வேற ஒருத்தருக்கு விற்றுட்டாங்க. அவங்க வேற ஒரு சிம் கார்டு அதில் போட்டு அது ஒர்க் ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதை வச்சு கண்டுபிடிச்சி ஏஎம்இ நம்பரை வச்சு கண்டுபிடிச்சி அப்புறம் அவங்கள போய் பிடிச்சி ஜாங்கிர் சார் தான் டிஜிபி அவங்க அவங்க போய் அவங்க இந்த மொத்த கேங்கை பிடிச்சி வந்தாங்க. அதில் என்கவுண்டர் நடந்த 2 பேரும் இறந்து போனாங்க. அவங்க எல்லாம் தண்டனை பெற்று உள்ளே இருந்தாங்க. இப்போ தண்டனை முடிச்சு போயிருப்பாங்க. அந்த கேங்காக இருக்குமோனும் சந்தேகப்படுறாங்க. இப்படி பல விதங்களில் பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இது வரைக்கும் ஒரு கன்க்ளூசிவ் ப்ரூஃப் இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு யாரும் கைது செய்யப்படவில்லை.
சரி, இந்த மாதிரி நடக்குது. நீங்க என்ன சார் ஒரு அறிவுறுத்துற நம்மளோட மக்களுக்கு நீங்க என்ன சார், எப்படி சார் விழிப்புணர்வா இருக்கணும்?
இந்த விஷயத்தை பொறுத்தவரை வயதானவங்க தனியாக தோட்டத்தில் போய் ஏன் வீடு கட்டிட்டு இருக்கீங்க? வயதான காலத்தில் உங்களுக்கு வந்து பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இரவு நேரத்தில் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் பக்கத்தில் மருத்துவர் இருக்க மாட்டார், ஒரு கடை கூட இருக்காது, உதவி செய்வதுக்கு சொந்தக்காரங்க கூட இருக்க மாட்டாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, வயதானதுக்கப்புறம் எங்கேயோ வேலை பார்த்துட்டு ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் பீஸ்ஃபுல்லாக ஒரு தோட்டம் வாங்கிட்டு அதில் தென்னந்தோப்புலாம் வச்சுட்டு சென்டராக ஒரு வீடு கட்டிட்டு ஒரு பண்ணை வீடு அப்படின்னு சொல்லி அதில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தப்பு இல்லை. ஆனால் வயதான காலத்தில் தான் உங்களுக்கு உதவிகள் தேவைப்படும், மருத்துவ உதவிகள் தேவைப்படும். அப்போது நீங்கள் தனியாக போய் இருந்தீங்கன்னா இதை வந்து இந்த மாதிரி ஒரு கொள்ளை கூட்டங்கள்லாம் பார்க்குறாங்க. வயதானவங்க இருக்காங்க, எதிர்த்து போராட முடியாது, இவங்களால எதிர்த்து எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறத அவங்க வந்து கரெக்டாக திட்டம் போட்டு பார்க்குறாங்க. அப்போ வந்து இவங்க வந்து அதாவது பாதிக்கப்படக்கூடிய ஒரு பொருளாக போயிடுறாங்க. 13 உயிர்கள் போயிருக்கு. அது அந்த மேற்கு மாவட்டங்கள்லேயே தொடர்ந்து நடந்திருக்கு. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, முதியவர்கள் வந்து பாதுகாப்போடு இருக்கணும், விழிப்போடு இருக்கணும். அவங்க வந்து தனியாக இருக்கிறது தவிர்க்கப்படணும். தனியாக இருந்தாலும் அதுக்குள்ள பாதுகாப்போடு இருக்கணும். இப்போ இந்த வீட்டில் வந்து நாய் வளர்த்துருந்தாங்கன்னா நாய் கத்திருக்கும். தோட்டம் தானே, தோட்ட வீடு தானே. ஒரு 4 நாய் நாட்டு நாயே இருந்தால் கூட அதுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்துருந்தாங்கன்னா யாராவது ஒரு ஆள் இந்த தோட்டத்துக்குள்ள வந்து கத்த ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாதிரி இது மொத்த பேர் வராங்கன்னா நாய்க்கு கத்துறது கத்துல இந்த நாய் கத்துறதை பார்த்து ஊரில் இருக்க நாய் கத்தும், அந்த நாய் கத்துறதை பார்த்து அங்கே இருக்க மொத்த நாயும் கத்தும். அப்போ ஊரே வெளிப்படாயிடும், அப்புறம் அலர்ட் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு இல்லை. இவங்க நம்ம ஊர் தானே, யார் வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அதாவது முரட்டு தைரியமா முட்டாள் தைரியமா அப்படிங்கிறது தெரியல.
சிசிடிவி வச்சிருந்துருக்கலாம்.
சிசிடிவி இல்லை. இவர் வந்து ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அவராவது நம்ம அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற பார்த்துக்கிறதுக்கும் அவங்களோட பாதுகாப்புக்கும் போட்டிருக்கலாம். அதுவும் போடலை. இப்போது அவங்க உழைச்சி சம்பாதிச்சு தோட்டத்தை உருவாக்குனாங்க. இவர் படித்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு போனார். 2 குழந்தைங்க இருக்குது, மனைவி இருக்காங்க. இப்போ எல்லாரும் அனாதையாக இறந்து போயிட்டாங்களா, அவங்கள அனாதையாக விட்டுட்டு இவங்க இறந்து போயிட்டாங்க. இந்த சொத்துக்கள் இருந்து அதை அனுபவிக்க முடியுதா? அவங்க இல்லாமல் அவங்க குடும்பம் என்ன பாடுபடும்? இதெல்லாம் யோசிக்கணும். நிச்சயமாக பாதுகாப்பாக இருக்கணும். முதியோர்கள் வந்து இது மாதிரி தனிமையில் அவங்க வாழ்கிறத நிச்சயமாக தவிர்க்கணும். அது வந்து எந்த வகையிலையும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அவங்க சொந்தக்காரங்க கூட இருந்தால் தான் ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா ஒரு உடம்பு சரியில்லைனா கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கோ, உடனே அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஒரு சின்ன உதவி செய்கிறதுக்கோ, ஒரு மருத்துவ உதவி பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்கும்.
அது மாதிரி தனியாக இருக்கிறத வந்து தவிர்க்கணும். ரெண்டாவது, ஊருக்குள்ளே இது மாதிரி பாம்பு பிடிக்கிறதுக்கு வரேன், இது மாதிரி இது எலி பிடிக்கிறதுக்கு வரேன், அம்மி கொத்த வரணும் வராங்கன்னா யார் என்ன ஏதுன்னு கூப்பிட்டு விசாரிக்கணும். அவங்க கேட்கணும். கட்டாயமாக சிசிடிவி போடணும். சிசிடிவி இல்லாமல் இருக்கக்கூடாது. சந்தேக நபர்களை விசாரிக்கணும். வீடு பாதுகாப்புக்கு நாய் வளர்க்கணும். இந்த மாதிரிலாம் சில பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணாதான் இவங்க இருக்கணும். அதை விட்டு போட்டு தனிமையில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு போய் இருந்தாங்கன்னா இது மாதிரி வந்து கொலையாகக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த கொலையாளிகளுக்கு இவங்கெல்லாம் வந்து ஒரு டார்கெட் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. கரெக்டாக பாருங்கள், 13 பேரை கொண்டிருக்காங்க 4 வருஷத்துக்குள்ளே அந்த ஒரே பகுதியில். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இனிமேல் நடக்காத அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறத நேயர்களை கேட்டுக்கிறேன். வணக்கம்.
மிக்க நன்றி சார்.